இன்னைக்கு ட்ரேடிங்கில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்குன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நேற்றே சொல்லியிருந்தோம் இந்த மந்தோட கடைசி ட்ரேடு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு ட்ரேடு எடுத்திருக்கோம். இன்னைக்கு ட்ரேடிங்கில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1800 ரூபாய் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால அது 1800 ரூபாவோட நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். அதனால் கொஞ்சம் ஒர்க்குனால போயிட்டு அந்த வேலைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கிளாஸில் ஜாயின் பண்ணியிருந்தார். அவரும் இன்னைக்கு நான் சொன்னோன்னே, ஏன்னா நம்மளை பேஸ் பண்ணி தான் அவரும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் கான்ஃபிடண்ட்டாக அவர் ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கல. அதனால் அவரோட ஸ்க்ரீன்ஷாட்டும் பாருங்கள். நமக்கு வந்த ப்ராஃபிட்டு தான் அவருக்குமே ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியாக இருக்கும், தவிர்த்து ஈக்குவலாக தான் இருக்கும். மீதி மற்றபடி ஆல்ரெடி இவருக்கும் அதே சேம் ப்ராஃபிட் தான். நம்ம ஸ்ட்ராட்டஜி கிளாஸு ஜாயின் பண்ணி ஒரு 10 நாளுக்கு மேலே இருக்கும். இவரோட ஸ்க்ரீன்ஷாட் பாருங்கள், மொத்த ப்ராஃபிட் எடுத்திருக்காரு. இன்றைக்கி ஒரு 3000 கிட்ட நம்ம ப்ராஃபிட் எடுத்திருக்காரு. இந்த 3 ஸ்க்ரீன்ஷாட்லையும் பாருங்கள், நம்ம ஒரே ஸ்டாக்கில் தான் ட்ரேட் பண்ணியிருக்கோம். நான் சொல்லிவிடுவேன், இந்த ஸ்டாக்கில் தான் இன்றைக்கி ட்ரேட் பண்ணுறேன், நீங்களும் இதே ஸ்டாக்கை வாட்ச் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நான் முன்னாடியே சொல்லிவிடுவேன். அவங்களும் அதே ஸ்டாக்கை வாட்ச் பண்ணுவாங்க. நம்ம ஸ்ட்ராட்டஜி படி கரெக்டாக ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுவோம். உங்களுக்கும் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ட்ரேடு என்னோடய ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணுங்கள். நீங்களும் நம்மள மாதிரியே ப்ராஃபிட் பண்ணலாம். ட்ரேடிங்கில் முக்கியமானது எமோஷனல் கண்ட்ரோல், டிசிப்ளின். இது ரெண்டுத்தை ஃபாலோ பண்ணாவே கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.